கார்த்திக் தீபா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எபிசோடு இப்போ தான் வந்துச்சு. எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச மோட்டிவேட்டாக இருக்கும். மாயா கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா, நீங்கள் நட்சத்திராவோட தங்கச்சி, அது எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் எதுக்காக சிதம்பரத்தை கல்யாணம் பண்ணீங்க? கார்த்தியை பழி வாங்குறதுக்காக தான் இந்த முடிவு எடுத்தேன் என் வாழ்க்கையில், அவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்னோடனே, கார்த்தி ஏதோ வந்து பல்லவியை பாட வைக்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு உண்மை தெரிஞ்சிட போகுதுன்னு எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னோடனே மாயா போட்டு உடைக்கிறாங்க ஐஸ்வர்யா கிட்ட. கார்த்திக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னோடனே, அவள் தான் பல்லவின்னு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னோடனே, அவன் முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டான், அது மட்டும் இல்லாமல் அவளை வந்து பெரிய பாடகியாக்குறேன்னு சவால் வேற விட்டுருக்கான் அப்படின்னோடனே, இந்த மாதிரி எல்லாம் விடவே கூடாது, அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணணும் அப்படின்னு ஐஸ்வர்யா பேசிக்கிட்டு இருக்காங்க. துணையாக வந்து மாயா கிட்ட வந்து இன்னொருத்தவங்களும் இருக்காங்க, அவங்களையும் கூட்டு சேர்த்துக்கலாம் அப்படின்னோடனே, யார் என்னன்னா ரூபஸ்ரீக்கு தான் ஃபோன் பண்ணுறேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூபஸ்ரீக்கு ஃபோனை போடுறாங்க. கார்த்திக்கு வந்து உண்மை தெரிய போகுது பல்லவியை பற்றி, அந்த விஷயம்லாம் உனக்கு தெரியுமா தெரியாத அப்படின்னா, அதெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது, நான் தான் ஆளை வச்சு அடிச்சுட்டேனே, கார்த்தி வந்து நிச்சயமாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை, ஆல்ரெடி அவனுக்கு வந்து தெரிஞ்சு போயிடுச்சு தீபா தான் பல்லவின்னு, அது மட்டும் இல்லாமல் அவளை பெரிய பாடகியாக்கலான்னு விடமாட்டேன்னு சொல்லியிருக்கான், அதனால் நீ பேசாமல் மாயா கூட வந்து எங்கள் கூட சிதம்பரம் ஒய்ஃப் கூட எங்கள் கூட கூட்டணிக்கு வந்துரு அப்படின்னோடனே, சரி கவலையப்படாதீங்க நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. கார்த்தி வந்து வந்துட்டு இருக்கப்ப வந்து மாடியிலேருந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து கரெக்டாக மீனாட்சி வந்து ஃபோனை போடுறாங்க தீபாக்கு இந்த விஷயம்லாம் சொல்லலான்ட்டு. டக்குன்னு கார்த்தி ஃபோனை பிடுங்கிடுறாங்க. ஃபோனை பிடுங்கணும், என்ன கார்த்தி ஃபோனை வாங்குறீங்க அப்படின்னா, தீபா தான் பல்லவின்னு உங்களுக்கு தெரியும் இல்லை, ஏன் என்கிட்டேருந்து உண்மையை மறைச்சிங்க அப்படின்னோடனே, உங்களுக்கு எப்படி தம்பி தெரியும், அதெல்லாம் நான் முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டேன், எப்படி தம்பி தயவு செஞ்சு சொல்லுங்கள் அப்படின்னோடனே, இப்போ தீபாவை பாட வச்சேன்ல ஆசிரமத்தில், அது நான் தான் பண்ணது பிளானு, நீங்கள் கூட என்கிட்ட உண்மையை மறைச்சிட்டீங்க. இல்லை தம்பி தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்த விஷயத்த சொன்னால் தீபா வந்து மனசு ரொம்ப வருத்தப்படுவா, அதனால தான் மறைச்சிட்டேன் அப்படின்னோடனே, சரி நீங்கள் உங்களுக்கு தான் தெரியும் இல்லை, இன்றைக்கே சொல்லியிருக்க வேண்டியதானே அவகிட்ட அப்படின்னா, இல்லை அவங்களோட பிறந்தநாள் அன்றைக்கி வந்து நான் எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், அது வரைக்கும் நீங்கள் எந்த உண்மையும் தீபா கிட்ட சொல்லிடாதீங்கன்னு சொன்னோன்னே சரின்றாங்க. தீபா வராங்க. வந்தோடனே வந்து டக்குன்னு மீனாட்சி பார்க்கலான்னொன்னே சரி காலையில் பார்த்துக்கலான்ட்டு கார்த்தி ரூமுக்கு வந்தாங்க. ரூமுக்கு வந்தோடனே கார்த்திக் அடிபட்டதை பார்த்தோன்னே தலையை தொட வர்றாங்க. தொட்டோன்னே கார்த்தி செம கடுப்பில் எந்திரிச்சு போகிறாங்க. செம கோவத்தில் இருக்காங்கன்னு சொல்லலாம். கார்த்தி தொடாதீங்க தயவு செஞ்சு, ஏன் சார் நான் உங்களை தொடக்கூடாதா அப்படின்னா, ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கீங்க, ஒருவேளை நான் தான் பல்லவின்னு உண்மையை தெரிஞ்சிருக்குமோ கார்த்திக்ஸ்க்கு அப்படின்னு யோசிக்கிறப்ப, ஆமாம் ஏன் இவ்வளோ பதட்டத்தில் இருக்கீங்க, என்கிட்ட மட்டும் நீங்கள் உண்மையை மறைச்சிக்கிட்டே இருக்கீங்க, நான் இப்படிலாம் நீங்கள் உண்மையை மறைப்பீங்கன்னு எதிர்பார்க்கலன்னு கார்த்தி பேசினோன்னே, ஓஹோ தெரிஞ்சு போச்சு போல், இல்லை சார் அப்படின்னோடனே கார்த்தி வந்து டக்குன்னு சமாளிக்கிறாங்க. உங்கள் பிறந்த நாள் வந்து நாளான்னைக்கு இருக்குங்கிறது ஏன் மறைச்சிங்க அப்படின்னோடனே, ஓ அதுவா சார் அப்படின்னா, அப்போ நீங்கள் வேறு என்ன சொல்லணும்னு நினச்சிங்க, எதை மறைச்சிங்க அப்படின்னு கார்த்தி கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. சரி அதெல்லாம் போகட்டும், எப்படி அடிபட்டுச்சு அப்படின்னா, அது ஒன்றும் இல்லை சின்ன ஆக்சிடென்ட் தான், நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னோடனே, நானும் உங்கள்கிட்ட ஒன்று உண்மையை சொல்லணும் சார் அப்படின்னோடனே சொல்லலான்ட்டு வராங்க தீபா. சரி சொல்லுங்கள் அப்படின்னு கார்த்தி கேட்குறப்ப, இல்லை மீனாட்சி சொன்னதை பிறந்த நாள் அன்றைக்கி சொல்லிடுன்னொன்னே, ஒன்றும் இல்லை சார் அப்படின்றாங்க. சரி நான் கீழே போகிறேன் அப்படின்ட்டு கீழே வந்துடுறாங்க.
கரெக்டாக வந்து கார்த்திக் வந்து கீழே ஹாலில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கப்ப ஒரு ஆர்கனைசரை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு வந்து இந்த பர்த்டே செலிப்ரேஷன் என் ஒய்ஃபுக்கு இருக்குது, அதனால் நீங்கள் இதெல்லாம் பக்காவாக ரெடி பண்ணுங்க அப்படின்னோடனே தீபாவும் வந்துடுறாங்க. மீனாட்சிக்கு வந்துட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் இந்த செலிப்ரேஷன்லாம் வேணான்னு சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னோடனே, இல்லை கார்த்தி ஒரு முடிவோடு வந்து ஏதோ ஒன்று சொல்லணுன்ட்டு ரெடி பண்ணியிருக்காங்கன்னு மீனாட்சி வந்து சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கார்த்தி அங்கேருந்து, அனி எதுக்கு தேவையில்லாமல் தீபா அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ உங்களுக்கு தெரியுமாமே அப்படின்னா, அதெல்லாம் வந்து உன் ஹஸ்பண்டே சொல்லுவாப்புல கார்த்திக் சார், நீ இதை உன் பிறந்த நாளில் நீ தெரிஞ்சுக்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் செம கடுப்பில் இருக்க ஐஸ்வர்யா வந்து அபிராமி கிட்ட போய் போட்டு விட்றாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் யாருக்குமே ஃபங்க்ஷன் நடந்ததில்லை, இவளுக்கு மட்டும் ஃபங்க்ஷன் பர்த்டே இதெல்லாம் நடந்துச்சுன்னா அவளுக்கு கொம்பு முளைச்சிடாதா, நீங்கள் இதை தடுத்து நிறுத்த மாட்டீங்களா அப்படின்னோடனே, எனக்கு எல்லாம் தெரியும், யார்கிட்ட எப்போ சொல்லணும்னு, நீ முதல்ல வந்து அவளை வர சொல்லு அப்படின்னோடனே, அப்பாடா கொளுத்தி போட்டது நல்லா விபடியாக வேலை செய்யுது, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து இந்த பக்கம் வந்து தீபா வராங்க. தீபா கிட்ட வந்து அபிராமியை வந்து இங்கே பாரு, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மறக்காமல் வந்து நீ விளக்கு போடணும் அப்படின்னு 12 வாரத்துக்கு அப்படின்னு சொன்னோன்னா, நாளையிலேருந்து நீ விளக்கு போட ஆரம்பின்னோன்னே அதெல்லாம் தவறாமல் போட்டுருவேன் முருகருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போகிறாங்க. தீப சமயத்தில் இந்த பக்கம் வந்து ஃபோன் வருது கார்த்திக் வந்து ஆஃபீஸ்லேருந்து ஸ்னேகா கூப்பிட்றாங்க. இந்த மாதிரி உங்களை பார்க்குறதுக்காக சிதம்பரம் ஒய்ஃபு ஆஃபீஸுக்கு வந்து வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு. சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ஆஃபீஸுக்கு வராங்க. வந்தோடனே வந்து கார்த்திகிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க நம்ம சிதம்பரம் ஒய்ஃபு. ஆமாம் எந்த தைரியத்தில் நீங்கள் வந்து என் ஹஸ்பண்ட் கூட மோத ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, நான் ஒன்றும் மோதணும்லாம் நினைக்கலையே, அவர் தான் என் விஷயத்தில் தேவையில்லாமல் வந்தார், வந்து பிரச்சனை பண்ணுறாரு, அது மட்டும் காரணம் கிடையாது, நான் யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்க, நான் தான் வந்து நட்சத்திராவோட தங்கச்சி, இனிமேல் உன் வாழ்க்கையில் தீபாவையும் உன்னையும் சும்மா விட மாட்டேன், உங்களுக்கு குடைச்சல் கொடுக்காம கொடுத்துக்கிட்டே இருப்பேன், வாழ்க்கையில் நிம்மதியே விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட.